சூப்பராக மணக்க மணக்க நம்ம தேங்காய் திருட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவன் பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுக்கு பல்லு வேணுங்கிற அவசியம் கிடையாது. நாக்கில் போட்ட உடனே அப்படியே நேராக தொண்டைக்குள்ளே போயிடுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே இலையில எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து சாப்பிடும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்படி இருக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தஞ்சாவூர் ஸ்பெஷலான தேங்காய் திருட்டுப்பால் தாங்க செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் திருட்டுப்பால் செய்யறதுக்கு நான் தேங்காய் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து மீடியம் சைஸ் ஒரு தேங்காய். தேங்காய் வந்து ரொம்ப இளம் தேங்காயா இருக்கக்கூடாதுங்க. இந்த தேங்காயில இருந்து நல்லா பால் வரணும். அந்த மாதிரி தேங்காயா எடுத்துக்கோங்க. எந்த கப்ல தேங்காய் எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் வெல்லமும் எடுத்து வச்சிருக்காங்க. கருப்பட்டியில வேணாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம். ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு செய்யலாம். பட் கருப்பட்டியில செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இன்னைக்கு டார்க் அச்சு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நான் மோஸ்ட்லி எப்பயுமே என்னோட ரெசிபியில பாத்தீங்கன்னா டார்க் வெல்லம் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதோட ருசி ரொம்பவே நல்லா இருக்கும் அந்த மஞ்சளா இருக்கிறத விட. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம தேங்காய் திரட்டுப்பாலுக்கு நல்ல ஒரு டார்க் கலரும் கொடுக்கும் இந்த வெல்லம். நீங்க வெல்லம் எடுக்கும் போதும் நல்லா கவனிச்சுக்கோங்க. சில வெல்லத்துல உப்பு தன்மை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்க ஒரு சிட்டிகை உப்பு இனிப்புல சேர்க்கக்கூடாது. இது எப்பயுமே கவனத்துல வச்சுக்கோங்க. ஸோ முக்கியமான பொருள் இதுதாங்க. இப்போ இதை அரைக்கணும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து வச்ச தேங்காய் துருவல் இதுலயே கொட்டிடலாம். தேங்காய் துருவல்ல கொஞ்சம் அந்த கருப்புலாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற தேங்காய் துருவலோடைய அளவு ஒரு 150 கிராம் இருக்குங்க. அடுத்தது இதுலயே 5 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். நான் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு 4 to 5 முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்தது கருப்பு கவுனி அரிசி 2 டீஸ்பூன் ஊற வச்சிருக்குங்க. இது குறைஞ்சது 8 மணி நேரம் ஊறணும். இந்த தேங்காய் திரட்டுப்பால் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. அந்த திக்னஸ் கொடுக்கறதுக்கு அரிசி மாவு போடுவாங்க. ஈவன் பாசிப்பருப்பு வறுத்து பொடி பண்ணிட்டு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரிசியும் போடலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கணுங்கிறதுக்காக கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ருசியா இருக்கும். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி இதுலயே போட்டுடலாம். கருப்பு கவுனி அரிசியில நிறைய சத்துக்கள் இருக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம பசங்களுக்கு சேர்த்து கொடுக்கும் போதும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மெயினா பாத்தீங்கன்னா இதுல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. ஏற்கனவே என்னுடைய ரெசிபியில சொல்லியிருக்கேன், அந்த காலத்து ராஜாக்கள் இதை சாப்பிட்டு தான் போருக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த உணவு தான் கொடுப்பாங்களாம். ஸோ கண்டிப்பா நம்ம உணவுலையும் இதை சேர்த்துக்கணுங்க. இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி இதை நைஸா முடிஞ்ச வரைக்கும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நைஸா அரைச்சிக்கணுங்க. இப்போ இதோடையே எடுத்து வச்ச ஒரு கப் வெல்லமும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதும். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுப்பணலும் மீடியமாக இருக்கட்டும். அரை கைப்பிடி முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இதிலே போட்டுடலாம். முந்திரி பருப்பு நீங்கள் கூடி குறைச்சி போடலாங்க, நம்ம விருப்பம் தான். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சிடலாம். இதை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நிறைய பேர் இங்கேயும் மிஸ்டேக் பண்ணுவீங்க. எப்பயுமே முந்திரி பருப்பை தீயாமல் இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு மெயினாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சுக்கணும். நீங்கள் எடுக்கிற பாத்திரமும் நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இதே கடாயிலேயே இதே நெய்லேயே நம்ம தேங்காய் திருட்டுப்பால் செஞ்சுக்கலாங்க. அதுக்கு நம்ம அரைச்சது இதிலே ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சுக்கலாம். இதை கைவிடாமல் இனிமேல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய பாத்திரம் நல்லா அடி கனமானதாக திக்கானதாக இருக்கணுங்க. இல்லை நான்ஸ்டிக் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அடி பிடிக்கும். இதை நல்லா சுருள சுருள கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ கட்டியாக இருக்குல்ல, இது சூடாக ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிட்டே வரும். இது எந்த பாத்துக்கு எடுக்கணுங்கிறதும் நான் அந்த டைமுக்கு சொல்கிறேங்க. ஸோ இப்போ கொஞ்சம் அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கலாம். கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா கொதி வருது. முன்ன இருந்ததை விட கொஞ்சம் திக்காகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் இது நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே திக்காகி வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. ஸோ அடுப்பணல் உங்களுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கூடி குறைச்சி வச்சுக்கணும். இதில் பாசி பருப்புலாம் போட்டு செய்யலாம். பட் எனக்கு வந்து இந்த கவுனி அரிசி போட்டு செய்யும் போது ரொம்ப பிடிக்கும். நான் கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. பாருங்கள், முன்ன இருந்ததை விட கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் இது கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டுங்க. ஏலக்காய் வாசனை, வெல்லம் வாசனை, அதே மாதிரி அந்த தேங்காயோட வாசனை, நெய் வாசனை எல்லாம் செம்ம சூப்பராக அடிக்குது. முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கால்வாசி தான் இருக்குது. பார்த்தீங்களா, முன்ன இருந்ததை விட நல்லா திக்காக இருக்குது. அப்படியே அல்வா மாதிரி இருக்குது பாருங்க. நான் செஞ்ச இதே ஸ்டைலே செய்யுங்க. இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையாக இருக்கும். இனிப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் 1க்கு 1 கப் போட்டேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க 3/4 கப் போட்டால் கூட போதும். இதை இப்படி ஒரு 10 to 15 நிமிஷம் இப்படி நல்லா விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்து கட்டியாகணும். நீங்கள் இதில் அரிசி மாவுலாம் போட்டிங்கன்னா உடனே கட்டி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரும்போது தான் உங்களுக்கு இந்த தேங்காய் திரட்டுப்பால் அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா திக்காயிட்டே வருது. ஸோ இப்போ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் நம்ம கூடி குறைச்சி ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான். கைவிடாமல் கிளறி கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திரண்டு வரணும். இந்த கவுனி அரிசி போடுறதுனால அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த தேங்காய் திரட்டுப்பால். இது முன்னாடி அல்வாவே தோற்று போயிடுங்க, அப்படி இருக்கும். இதை நீங்கள் பிளேட்டில் போட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டு கட் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லை அப்படியே அல்வா மாதிரி கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன்லேயும் எடுத்து சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். நீங்கள் நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிடணுன்னா நல்லா கொஞ்சம் நேரம் விடணும். இல்லை கொஞ்சம் கொல கொலனே வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்னாடி எடுத்துடணும். பாருங்கள், அடியில் அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது.
ஸோ இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்படி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா? அப்படியே ஒரு லேயர் புரியுது. எண்டுக்கு வந்துருச்சு நம்ம தேங்காய் திருட்டுப்பால். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம பொரிச்சு வச்ச முந்திரி பருப்பும் இப்போ இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். பார்த்தீங்களா? அப்படியே அல்வா மாதிரி திரண்டு திரண்டு வருது. இப்படி இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம தேங்காய் திருட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ இலையில பரிமாறிடலாங்க. இப்படி நல்லா வழுக்குன்னு வந்து விழுணும் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்களெல்லாம் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா தேங்காய் திருட்டுப்பால் செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப இதில் நிறைய நெய்யும் போடல. ஸோ இதுக்கு மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இதோடைய அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அப்போ நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அல்வா மாதிரி கிடைக்கும். பார்த்தீங்களா? நம்ம தேங்காயிலேயே எண்ணெய் இருக்கிறதுனால கையில் கூட ஒட்டல, இப்படி இருக்கணும். ஸோ மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்புகளோடு பண்ணிங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி வருங்க நம்ம தேங்காய் திருட்டுப்பால். ஒரு தடவை நீங்கள் இது செஞ்சீங்கன்னா, அது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், ஈவன் பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம். இதை சாப்பிட்றதுக்கு பல்லு வேணுங்கிற அவசியம் கிடையாது. நாக்கில் போட்ட உடனே அப்படியே நேராக தொண்டைக்குள்ளே போயிடுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு அதே மாதிரி ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்ல மாட்டேன். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் யார் செஞ்சாலும் அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். நான் சொன்ன பதத்தில் எடுங்க. அவசரப்பட்டு நல்லா அல்வா மாதிரி கிளறாம சும்மா உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கிடைக்காது. பார்த்தீங்களா? அப்படி இப்படி எடுத்தீங்கன்னா, இப்படி உருட்டினீங்கன்னா அப்படி இப்படி வரணும் பால் மாதிரி. அரிசியும் ரொம்ப கம்மியாக தான் போடணும். நிறைய போட்டிங்கன்னா சீக்கிரம் புட்டு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வராது. ஸோ அந்த இடத்துலையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். இதில் வெல்லம் ரொம்ப கம்மியாக இருந்தால் அப்படியே சும்மா சப்புன்னு இருக்கும். எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையே இல்லாத அல்வா பதம் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அதோட ருசி நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் திரட்டுப்பால் மட்டும் என்னை பொறுத்தவரையிலும் எப்படி சாப்பிடணுன்னா, அப்படியே இலையில எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து சாப்பிடும் போதும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இது ஆறுன உடனே சாப்பிட்றத விட அப்படியே சுட சுட இப்படி கொதிக்க கொதிக்க கை விரலால் எடுக்க முடியாமல் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி ஒட்டி வாயில் போட்டுருவோமா? வாவ். என்னை நம்புனா ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டு ஃபேவரட் ரெசிபி ஆகிடும், நிஜமாக சொல்கிறேன். இதை இப்படி இலையில வச்சுட்டு இது இப்படி ஓப்பன் பண்ணும் போதும் எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. வா அப்படி இருக்குன்னு. இந்த வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படியே இந்த முந்திரி பருப்போடு சேர்த்து சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க.
சாப்பிட்ருவோம். பா இப்படி இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையிலும் எனக்கு கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது. அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.